السلام عليكم السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله الذي من قدرة وشان شديد البطش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان ما لم يشاء لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت إليه منيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم يهدين الصراط المستقيم وقال النبي صلى الله عليه وسلم تركتكم تركتكم على المحجة البيضاء ليلها كنهارها وكما قال عليه الصلاة والتسليم غنيمك مؤمنين جدا நல்லடியார்களே அருமை நாயகம் செல்ல செல்லும் பாக்கியம் நிறைந்த உண்மைத்துமார்களே பிரபு அவனுடைய மேலான கட்டளையை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அந்த பகவல் செய்திருந்தான் பிரபினுடைய மேலான திருத்தை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கேற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லல் முகம்மது பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகின்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்திருள்வாராம் கண்ணியமிக்க முகினீங்களே உலக வரலாறு மனித வரலாறு சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் மத்தியில் எப்பொழுதும் ஒரு போட்டியிலேயே சென்று கொண்டிருக்கும் உலகத்தினுடைய வரலாறுகளை பார்த்தால் சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் மத்தியிலே எப்பொழுதும் ஒரு போட்டி இருந்து கொண்டே இருக்கும் இதிலே சத்தியத்தினுடைய ஆயுதம் என்பது நம்பிக்கை அசத்தியத்தினுடைய ஆயுதம் என்பது வெறும் அறிவு சத்தியத்தினுடைய ஆயுதம் என்பது வெறும் சத்தியத்தினுடைய ஆயுதம் என்பது நம்பிக்கை அசத்தியத்தினுடைய ஆயுதம் என்பது வெறும் அறிவு ஆனா ஹைரும் மில்லு என்று சொன்னான் அறிவுவாதம் வைத்தான் செய்தான் அவன் வழிகட்டினுடைய தொடக்கம் காரணம் என்னவென்று சொன்னால் வெறும் அறிவைத்தான் பேசினான் அல்லா ரசூருடைய சொல்லின் மீது உண்டான நம்பிக்கையோ அந்த கட்டளையின் மீது உள்ள பிடிப்போ இல்லாமல் வெறும் அறிவுவாதம் மாத்திரம் இருந்தது வழிகட்டான் எனவே அசத்தியத்தினுடைய ஆயுதம் என்பது வெறும் அறிவு மட்டும்தான் அறிவுலக மேதைத் இஸ்லாம் சொல்வார்கள் மா உலகத்துல வழிகட்டவும் பூர அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருவான் சொன்னான் வெறும் அறிவுக்கு மாத்திர முக்கியத்துவம் கொடுத்தவன் அவன் வழிகட்டி விடுவான் என்று சொன்னான் உண்மையானவர்களே அதனாலதான் சொல்லாம் சொன்னாங்க தரத்தும் அலல் தரத்துக்கும் அலல் மகஞ்சத்தில் வகைவா தெளிவான ஒரு பாதையில் நான் உங்களை விட்டு செல்கிறேன் இந்த உலகத்தில் குழப்பமான பாதையில் அல்ல தெரியாத ஒரு நிலையில் அல்ல தெளிந்த ஒரு பாதையிலே லுஹா கனஹா அதனுடைய இரவும் கூட பகலை போல் அந்த அளவிற்கு தெளிந்த ஒரு பாதையிலே ஒரு வலுவான ஸ்தானத்திலே தான் உங்களை விட்டு செல்கிறேன் என்று கண்முடி ரசூர் வாகி சொல்லா செல்லம் அவர்கள் சொன்னார் அதனாலே மார்க்கத்தினுடைய வலிமை என்பதுதான் நம்முடைய சத்தியத்தின் உரைகள் நராஜி போயிட்டு வந்தாங்க செல்லதா அழை செல்லம் அறிவு ரீதியா பார்த்தா அந்த காரியத்தில் நம்பிக்கை அறிவு ரீதியா பார்த்தால் அதற்குண்டான நிலையிலே பல ஆட்சேபணிகள் இருக்கும் குறைசிகள் ஆட்சேபித்ததை போல ஒரு இரவில எப்படி போயிட்டு வர முடியும் இவ்வளவு தூரம் எப்படி போயிட்டு வர முடியும் பல மாதங்கள் செல்லக்கூடிய பயணம் ஒரே இரவிலே சொர்க்கத்தை நரகத்தை இங்கிருந்து வயிற்று நோக்கத்தை சென்று அங்கிருந்து ஏழு வானங்களையும் கடந்து என்றெல்லாம் சொல்வது என்பது வெறும் அறிவு என்ற அடிப்படையில் பார்த்தால் அதிலே ஒன்றுமில்லை ஆனால் சித்திகனாயம் இந்த உலகத்தில் போற்றப்படுவதற்கான காரணமே நம்பிக்கையின் அடிப்படை அல்லாஹ் சொன்னார்களா அல்லாஹ் சொன்னானா அசரா மசியில் ஹலாம் மசியில் அகுசா நான் அழைத்து சென்றேன் என்று அல்லாஹ் சொன்னானா நான் மேகாஜிக்கு போயிட்டு வந்தேன் என்று சல்லாசலம் சொன்னார்களா நம்பினார்கள் அதனால் வெற்றி பெற்றார் எனவே சத்தியத்தினுடைய அந்த உண்மையான வலிமை என்பது அல்லா அரசூடைய சொல்லின் மீது உண்டான நம்பிக்கை தான் பெருமக்கள் ரசூர் அல்லாசல் சேவர்களுடைய காரியங்களை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அவங்களை சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது சொன்னாங்க அந்த மாடு பேசியதுன்னு சொன்னாங்க அந்த யூதர்கள் சில பேர் அப்படி தலை குணிஞ்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம் அந்த சொல்லின் மீது உள்ளான நம்பிக்கை இல்லாமல் செல்லுதாலை செல்ல சொன்னார்கள் இதை நான் ஈமான் கொள்கிறேன் இதற்கு அபு பக்கரும் உமரும் ஈமான் கொள்கிறார்கள் ஈமான் உள்ளவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு என்னுடைய சொல்லின் மீது நம்பிக்கை இருக்கிறது அது உண்மை என்று அவர்களுக்கு உரைக்கிறது ஆனால் என்னுடைய சொல்லின் மீதோ இல்லாதவர்களுக்கு தான் ஈமானுடைய தன்மை இல்லை என்பதை நமக்கு விளக்கி காண்பித்தார் அருமையானவர்களே மார்க்க வந்து நமக்கு சொல்லிவிட்டது என்று சொன்னால் நாம் அதை அப்படியே நம்புவதுதான் நம்முடைய வெற்றியினுடைய அடிப்படை அக்கா மாலை நிக்கா செய்யக்கூடாது உலகத்துல எல்லாரும் நடைமுறையில் அப்படி செய்யறாங்க மற்ற சகோதர மதத்தவர்கள் மார்க்க சொல்லி இருக்கிறதா நம்புகிறோம் அதை ஏற்று நடக்கிறோம் அதுதான் தீர் ஹராமான எந்த பொருளிலும் அதான் குத்தாளா உங்களுக்கு மருத்துவத்தை வைக்கவில்லை மார்க்கிறதா நாம் அதை நம்புகிறோம் இல்ல அவர் அப்படி சொல்றார் இதுல மருத்துவம் என்று சொன்னால் எந்த காரியத்திலையும் அல்லாத்தால் மருத்துவத்தை வைக்கவில்லை என்று மார்க்கம் செல்கிறது என்று நம்புவது இருக்கிறதே அதுதான் உண்மையான வெற்றியினுடைய அழகா கண்ணி மாணவர்களே அந்த அடிப்படையிலே மார்க்கத்தில் எதை சொன்னாலும் அறிவுவாதம் என்பது கூடாது வெறும் அறிவுவாதம் என்று சொன்னால் சருகளிலே ஆக்கிவிடும் உலகத்திலே யாராவது எதையாவது சொல்லலாம் நான் கல்கி அவதாரம் வந்திருக்கிறேன் இறை அவதாரமா நான் இருக்கிறேன் உலகத்துல மற்ற சமைத்தவர்கள் சொன்னாங்க ஆதாரம் காட்ட வேண்டியது இல்லை மார்க்கத்தை பொறுத்த வரையிலே நான் ஏதாவது ஒரு நிலை என்று சொன்னால் அதற்குண்டான ஆதாரம் தெளிவா இருக்கணும் சல்லாத தெளிவு சொல்லி இருக்கிறாங்க அதற்குண்டான வழிகாட்டுதலை சொல்லி இருக்கிறார்கள் கியாமத்து நாள் வரை வர இருக்கின்ற எல்லா விதமான சிறிபெறி அடையாளங்களையும் சொல்லியிருக்கிறார் அந்த கண்ணோட்டத்தில் மார்க்கத்தில் அதை பார்த்தால் அதை பற்றி தெளிவு இருக்கிறது மார்க்கத்தில் அதை பற்றி உலகத்தினுடைய கியாமத்து வரை வரக்கூடிய எல்லா விதமான அடையாளங்களையும் எல்லாம் சொல்ல சொல்லி இருக்கிறார் காலங்கள் சுருக்கும் ஜமான் காலங்கள் சுருக்கும் ஒரு வருஷம் என்பது ஒரு மாதத்தை போல் ஒரு மாதம் என்பது ஒரு வாரத்தை போல் ஒரு வாரம் என்பது அப்படியா வெள்ளிக்கிழமையா நேத்து வந்த மாதிரி தெரியுங்கிறோம் காலங்கள் என்பது கயாமத்தின நெருக்கத்திலே சுருக்கத்தை பொருள் தெரியும் என்று சொல்ல சொன்னான் இதெல்லாம் கயாமத்தினுடைய அடையாளம் சொன்னான் ஒயக்கு சூருள் ஹாரஜ் கொலைகள் கூடிவிடும் சொன்னான் பத்திரிகைகளை விரித்தால் அந்த செய்தி இல்லாத நாதில் நாளிதழ்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கொலைகள் கூடியிருக்கிறது சொன்னார்கள் அதே போல ஒரு காலத்திற்கு பின்னால் உள்ள அடுத்த காலம் இதை விட பொற்காலமா இன்னொரு காலம் வரவே இந்த காலத்தை விட இன்னொரு சிறப்பான காலம் அது நடக்காது பொற்காலம் என்பது நானும் என் சகாபிகளும் வாழ்ந்த காலம் அதற்கு அடுத்துள்ள காலம் அடுத்துள்ள காலம் அதை விட குறைவா இருக்குமே இதை இந்த காலத்தை விட பின்னால் ஒரு பொற்காலம் வரப்போகுதுங்கிறதெல்லாம் நிச்சயமா இல்ல அல்லது ஒரு காலத்திற்கு பின்னால் வரக்கூடிய காலம் இதை விட கெட்டதாக இருக்குமே அல்லாது நிச்சயமா இதை விட சிறப்பான ஒரு காலம் வராது அதுவும் சொன்னார் அது மாதிரி வர்றதுக்கு முன்னால என்னுடைய உம்மத்திலேயே சில பேர் சேர்ந்து இருப்பான் இதுவும் தீனு தான் சொல்லுவான் சிற்கான காரியங்களிலே இணை வைப்பான சிலை வணக்கம் செய்வார்கள் சிலை வணக்கம் செய்துட்டு இதுவும் தீனுதான் தான் இதுவும் மார்க்கன் தான் இதுவும் ஈமான் தான் என்று சொல்லக்கூடிய காலமும் வரும் சொன்னார் அப்படி ஒரு காலம் வரும் அது மாதிரி வலா தகமுஷா அந்த இதனுடைய சொன்னாங்க ஸ்ரெயகோனுவி உம்மத்தை கல்சாபூன் சலாசும் என்னுடைய உம்மத்துமார்களிடவே முப்பது பேர் அடுத்து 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 வருவார்கள் குன்னும் எஜாம அண்ணவு நபியும் ஒவ்வொருவரும் சொல்லுவாங்க நான் நபியும்னு சொல்லுவாங்க அந்த இந்த உள்ள நபி என்று சொல்வார்கள் சொல்லாதால் அது சொல்லிட்டு சொன்னாங்க நபியின் லா நபி யவாதை நான் தான் நபிமார்களின் நிறைவாக இருக்கிறேன் லா நபி எனக்கு பின்னால் இந்த உலகத்திலே நபித்துவம் என்பது இல்லை எந்த நபியும் உலகத்தில் இல்லை நபித்துவம் என்பது முடிந்து போய்விட்டதுங்கிறத சொல்ல உதாரணத்தோடு நமக்கு சொல்லி காமிச்சார் அருமையான பெருமக்களே ஆனால் மக்களுடைய அறியாமை அடிப்படையாக பயன்படுத்தி பல வழிகட்ட கூட்டங்கள் வழி கெடுக்கக்கூடிய கூட்டங்கள் உலகத்தில் இருக்கார் உலகத்துல இதுவரை கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் நான் தான் மகுதியின்னு சொல்லியிருக்கிறான் நான் தான் மகுதி அப்படிங்கிறான் சல்லா சொன்னா கயாமத்தினுடைய நெருக்கத்துல இம்மா மகதி வருவாங்கன்னு சொன்னாங்க ஆனால் சல்லா தெளிவுபடுத்தி சொல்லிவிட்டு போயிருக்கிறார் உலகத்துல சில பேர் நான் தான் மகதிங்கிறான் சில பேர் நான் தான் உலகத்துல நபிங்கிறான் சமீபத்துல சென்னையில ஒரு ஆளு அவர் பேர் யாக்கு அவர் சொல்கிறார் நான் தான் இந்த காலகட்டத்தினுடைய மகதிங்கிறார் மகதி வந்தாச்சு துன்யாவில நான் தான் மகதி அப்படிங்கிறார் உலமாக்கள் போய் பேசி அவரை மாற்றுவதற்குண்டான பல்வேறு விதமான முயற்சிகளை செய்தார்கள் எல்லா விஷயங்களையும் எடுத்து சொல்லி அதிகத்திலே வந்ததை எல்லாம் சொன்னதற்கு பின்னாலே அதனுடைய நிலை இல்லைன்னு உடனே ஜமாத் தல்மா அறிக்கை வெளியிட்டிருக்கு அவன் வழிகட்டவன் வழி கெடுப்பவன் உலமாக்களும் யாரும் எந்த மக்களும் அவனோடு மார்க்க ரீதியான காரியத்தை தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று ஜமாத் தல்மா அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் அது மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் யாரெல்லாம் எதையெல்லாம் மாறிட்டார்கள் அதாவது ஹிஜ்ரி இரண்டாயிரமாவது வருஷத்தினுடைய முதல் நாள் மொஹர்ர முதல் நாள் சவுதியிலே ஹரமிலே ஹரமிலே நடந்த சம்பவம் அந்த நாட்களுடைய வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தால் கிட்டத்தட்ட இருபது எட்டு நாட்கள் ஹரமில் ஒழுங்கான இமாம் ஜமாத் நடக்கல ஹரமில் நடக்கவில்லை ஜுஹ்மான் ஹுதைவி என்ற ஒருவன் நான் தான் மகதீன் தான் உள்ளே ஆயுதங்களை எல்லாம் கொண்டு வந்து விட்டு கதவுகளை எல்லாம் அடைத்து விட்டு இருப்பவர்களை எல்லாம் என்னை மகதி என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார் யாராவது உள்ளே வருவதாக இருந்தால் துப்பாக்கி சத்தங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல இமாம் அவர்கள் அந்த நேரத்தில் ஒரு விதமான ஒரு பெண்ணினுடைய வேஷத்தை போட்டு ஒரு மாதிரி வெளியில போயிட்டார் போய் உள்ள நடந்தது போல் அவர் சொன்னார் கிட்டத்தட்ட எட்டு நாட்கள் அரபிலே மிகப்பெரிய ஒரு கலைவரம் துப்பாக்கி சூடு என்ன செய்வது அதை தடுத்து நிறுத்துவதற்குண்டான அந்த காரியங்கள் என்ன என்று விளங்குவதற்கும் தடுத்து நிறுத்துவதற்கும் கடைசியிலே உள்ளே கதவுகளை உடைத்துக் கொண்டு படைகள் உள்ளே ஓய் கடைசியில அவனை கொலை செய்தான் அவனோடு சேர்ந்து பல பல கொலைகள் உள்ளே நடந்தது காரணம் என்ன அவன் நான் தான் மகுதி தான் இப்படி மகுதி என்று உலகத்திலே சொன்னவர்கள் உண்டு நான் நபி என்று சொன்னவர்கள் உண்டு உலகத்தில ஒரு தினம் ஆறு சீ பாதுசா காலத்தில் நான் அல்லான் நான் தான் அல்லான்ட்டான் அப்ப ஹருண் சொன்னாரா எவ்வா நீ என்ன என்னவா வாதம் வைக்கிற நீ கொஞ்ச நாளைக்கு முன்னால ஒருத்தன் வந்தா நபின்னு சொன்னா தனிமை சிறையில அவனுக்கு எந்த நிலைன்னா அவனுடைய நிலை என்ன ஆகும் அவனை தனிமை சிறையில் போட்டுட்டீங்களான்னு கேட்டான் என்ன போட்டேன்னா நான் அவனை நபியா அனுப்பலையே நான் அவனை நபியா அனுப்ப இல்லையேன்னு இப்படி உலகத்தில் கண்ட கண்ட விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார் அருமையானவர்களே அதனாலே மார்க்கம் மிக தெளிந்த ஒரு பாதையை நமக்கு சொல்லி காண்பிக்கிறார் எந்த விஷயத்தில் தடுமாற வேண்டிய காரியமே இல்லை ஆனால் அதை பற்றி அல்லாஹும் என்ன சொன்னார்கள் எந்த ஒரு கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டும் அதற்கு இப்படி ஒரு விளக்கம் இப்படி ஒரு சரிவான ஒரு விளக்கம் அப்படி இந்த ஆயத்துக்கு அப்படி அர்த்தம் இல்லை இந்த அதிக்கு இப்படி அர்த்தம் இல்லை என்றெல்லாம் குழப்ப ஆரம்பித்து அறிவார்ந்த என்ற ரீதியில் விளக்கம் சொல்ல ஆரம்பித்தால் தான் ஏற்படும் அருமையானவர்களே ஐயாமத்தினுடைய நெருக்கத்தில் வருகிறார்கள் இமாம் மகதி அவர்கள் இந்த காரணத்தினாலே சல்லா சல்லா அதை பத்தி ரொம்ப தெளிவா சொல்லிட்டு போயிட்டான் ரொம்ப தெளிவா சொல்லி இருக்கிறாங்க துன்யா இமாம் அவர்கள் வராமல் துன்யா முடியாது இமாம் மகதி அவர்கள் வராமல் இந்த துன்யா என்பது முடியாது யார் மகதி சில விஷயங்களை ஈமானின் அடிப்படையில் நம்ம இணக்கி வச்சுக்கணும் காதல போட்டு வச்சுக்காரணும் என்ன நம்ம ஆழ்ந்த காலத்திலேயே மெச்சாத்தவர்கள் என்று சொன்னால் அதற்கு மார்க்க சொல்லி இருக்கக்கூடிய அளவுகோல் என்ன

இமாம் ஹசன் ரீல்லானுடைய வர அந்த வழியிலே தான் இமாம் மகதி அவர்கள் துன்யாவில் வருவார் உலகத்திலே ஏழு வருஷம் எம் குது சபன் அவர் சமானியம் என சனீன் ஏழு வருஷ காலம் அவங்களுடைய பொறுப்பின்கள் ஆட்சி நடக்கும் சொன்னார் அல்லது எட்டு வருடம் ஏழு எட்டு வருடங்கள் உலகத்திலே அவர்களுடைய ஆட்சி என்பது நடக்கும் யுவாதி இஸ்மி இஸ்மா இஸ்மா அபி இஸ்மா அபி என் பேரு அவர் பேரும் ஒன்னா இருக்குன்னு சொன்னாங்க இந்த யாக்குபு சொல்லுது நான் தான் மகதிங்குது சொன்னா சொன்னாங்க என் பேரும் அவர் பேரும் ஒன்றாகத்தான் இருக்கும் என்னுடைய தகப்பனார் பேரும் அவர் தகப்பனார் பேரும் ஒன்னா இருக்கும் அவர் தகப்பனார் பேர் அப்துல் தான் இருக்கும் நான் மக்காவில் பிறந்து மதீனாவுக்கு எதிரை செய்தேன் அவர் மதீனாவில் பிறந்து மக்காவுக்கு வருவார் நாங்க சொன்னா அவர் மதீனா எல்லாவற்றையும் துல்லியமாக சொன்னார் சின்ன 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 அடையாளங்களையும் கூட ஏன் என்று சொன்னால் கியாமத்தினுடைய நெருக்கத்தில் வரக்கூடிய ஒரு உண்மையான மார்க்கத்தினுடைய அடையாளம் மார்க்கத்தினுடைய வரையுமாம் அவர்கள் வந்தா நீங்கள் அவர்களிடத்தில் பைய செய்ய வேண்டும் என்று உத்தரவிடப்பட்ட நாம் அப்ப யாரும் தெளிவா சொல்லணுமா இல்லையா சல்லாத ரொம்ப தெளிவா சொல்லிட்டு போயிருக்கிறான் என் பேர் அவர் பேர் ஒன்னாத்தான் இருக்கும் என் தகப்பனார் பேர் அவர் தகப்பனார் பேர் ஒன்னாத்தான் இருக்கும் நான் மக்காவில் பேருந்து மதீனாவுக்கு எதிர செய்தேன் அவர் மதீனாவில் இருந்து மக்காவுக்கு வருவார் மக்காவுக்கு அவங்க இருந்து வருவார் அஜிலல் ஜபோஹதி அகந்த நெத்தி உள்ளவராக இருப்பார் சொல்லாம் சொன்னாங்க அஜிலல் ஜபோஹா நெற்றி அகந்திருக்கும் அக்கனல் நீண்ட மூக்கு உள்ளவராக இருப்பார் அவருடைய மூக்கு நீண்டிருக்கும் அவருடைய ஒவ்வொரு அடையாளங்களையும் சொன்னார் உதகம் அந்த நேரத்திலே செழுமையா இருக்கும் ஏராளமான மழை பெய்யும் உலகத்திலே செழுமை கூடி இருக்கும் உலகத்தினுடைய நிலையிலே அவர் எந்த காலகட்டத்திலும் தன்னை நபி என்று வாதிட மாட்டார் உலகத்துல சில பேர் மகுதின்னு சொன்னாலும் தன்னை நபின்னு சொல்லியிருக்கலாம் மிர்ஜா குலாம் முகமது காதியானின் ஒருத்தன் தன்னை முதல்ல ஆரம்பத்துல மகதின்னா அவர் நான் தான் அவர் ஈசாலை மரியம் அலைதான் சொன்னா ஈசாலை ஆம்பளை மகதி பொம்பளையிலாம் மரியம்ன பொம்பளை நான்தான் ஈசாலை நான்தான் இமாம் ஒரு கட்டத்தில் நான்தான் ஒரு கட்டத்தில் நான் தான் நபின்னா உண்மையானவர்களே மார்க்கம் நமக்கு தெளிவு சொல்லி தந்திருக்கிறது அறிவார்ந்த வாதங்களை வைப்பது அல்ல இன்று யாரெல்லாம் இந்த இருக்கிறார்கள் அவங்களை பூர பாருக மார்க்கத்தை சரிச்சு சொல்லுவாங்க அந்த ஹதீசுக்கு அப்படி அர்த்தம் இல்ல இந்த அதீதுக்கு இப்படி அர்த்தம் இல்லை என்று சொல்வார் ரொம்ப தெளிவாக நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார் மகதி என்றால் அவர் என்னுடைய வழியிலே தான் வருவார் நபீன் வாதிக்க மாட்டார் இவா மகதி அவர்கள் வந்த கொஞ்ச காலத்துல ஈசா துணியாவுக்கு வந்துருவாங்க வந்தால் இமாம் அவர்கள் இமாம செய்வார்கள் அவங்களுக்கு பின்னாடி தொடுவாங்க அவர்கள் இமாம்க்கு பின்னா நின்று தொடுவார்கள் சொல்லாத தெளிவுபடுத்தி சொல்லி காட்டிருக்கிறாங்க கிழக்கு தேசத்தில் இருந்து வருவார்னு சொன்னாங்க அவருடைய நிலையில முத முதல் அவரிடத்துல பைய செய்தோர் யார் அதையும் சொன்னாங்க சொல்லா முத முதல்ல மகதே இடத்திலே பையை செய்யக்கூடியவர்கள் தேசத்தினுடைய அபுதார்கள் வலிமார்கள் பைய காமாவினுடைய அந்த மொத்தத்தில் வைத்து பைய செய்வார் முத முதல்ல பைய செய்வர்கள் ஷாம் தேசத்தினுடைய அந்த மக்கள் தான் அபுதார்கள் தான் அங்கே உள்ள வலிமார்கள் தான் பையச் செய்வார்கள் என்று சொன்னார் செல்லும் சொன்னார் அருமையான பெருமக்களே ஒவ்வொரு சின்ன சின்ன காரியத்தையும் அத்தாட்சிகளை சொல்லி அதுல ஒரு அத்தாட்சி என்னன்னு சொன்னா இதுவரை உலகத்தில் நடக்காத இதுவரை நடக்காத ஒரு காரியத்தை சொன்னாங்க அது நடந்ததுக்கு விரத மகதி வருவாங்க அது நடந்த பிறகுதான் உலகத்திலேயுமா மகதி வருவாங்க எவ்வளவு துல்லியமா சொல்லியிருக்கிறாங்க இரண்டு அத்தாட்சிகளை உங்களுக்கு நான் சொல்கிறேன் எப்படிப்பட்ட இரண்டு அத்தாட்சிகள் என்றால் லம் தக்குவனா முன் ஹரக்க சமாவாதி ஒரு வானம் பூமி படைக்கப்பட்டதுல இருந்து இதுவரை அப்படி ஒரு அத்தாட்சி ஏற்பட்டது இல்லை ஏற்படவும் செய்யாது அது ஏற்பட்டுச்சுன்னா இமாம் மகதி வரப்போறாங்கன்னு அர்த்தம் என்னன்னு சொன்னா ஒரு ரமதானுடைய காலத்தில் இரண்டு கிரகணம் ஏற்படும் சொன்னா ஒரு ரமதானுடைய காலத்தில் ரெண்டு கிரகணம் ஏற்படும் ரமதானுடைய முதல் நாளில் சந்திர கிரகணம் ஏற்படும் ரமதானுடைய பதினைந்தாம் நாளில் சூரிய கிரகணம் ஏற்படும் ஒரு ரமதான்ல எல்லா துன்யாவுடைய எல்லா பாகத்திலேயும் உள்ள அந்த ஊர்களிலே ரமதானுடைய முதல் நாளில் சந்திரகணம் ஏற்பட்டிருக்கும் ரமதானுடைய பதினைந்தாம் நாளில் சூரியகணம் ஏற்பட்டால் அதற்குமா மகதி வருவதற்குண்டான காலம் வந்து வந்துவிட்டதுன்னு அர்த்தம் சொல்லி அவருடைய தனிப்பட்ட உடல் ரீதியான அடையாளங்களில் இருந்து வான் மண்டலத்தில் ஏற்படக்கூடிய அடையாளங்கள் வரை நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார் அதனாலதான் இந்த மார்க்கத்தை நான் தெளிந்த ஒரு பாதையிலே தெளிவான ஆதாரத்தின் அடிப்படையிலே விட்டு விட்டு செல்ல சென்றிருக்கிறேன் நம்பிக்கையை அல்லாஹ் ரசூலின் மீது உள்ள நம்பிக்கையும் உடைய சொல்லும் தான் சத்தியத்தினுடைய உரைகளாக வைத்து பார்த்தால் நிச்சயமாக சருகுதல் என்பது இருக்காது அருமையான பெருமக்களே மார்க்கத்திலே சொல்லி காட்டிருப்பதை போல் நாம் இப்படி துவாவை செய்வோம் அல்லாஹும் ஹரிநல் ஹக்க ஹக்கன் யா அல்லா சத்தியத்தை எல்லா காலத்திலும் சத்தியம் என்று விளங்குவதற்கும் அதை பின்பற்றி நடப்பதற்கும் அசத்தியத்தை அசத்தியம் என்று புரிவதற்கும் அதை விட்டு விலகி வாழ்வதற்கும் எங்களுக்கு நசீவை தந்தல் உரிவாயாக ஆமீன் ஆமீன் யார் அப்துல்லா அலமீன் வாஹு தாவானா அனில் அஹமது இல்லா இரபுல்லா அலமீன் அஸ்லாம்